நல்லா இருக்கும். உன்னோட உன்னோட முக்கியமான நாள் அது மொத்தமும் இதுக்காகவே கொண்டு போயிடும். உன்னை பெரிய அனுபவத்துக்குள்ள கூட்டு போய் ஒரு சூழல் பண்ணாது அது. ஆனா நீ இருக்கிற இடத்துலயே நீ இருந்து ஒரு செயலை செய்யும் போது மட்டும்தான் உன்கிட்ட பெரிய அனுபவம் வரும்.
ம் ம் ம்.
இல்ல இதுதான் பேசுங்க. இதுவே இப்ப நார்மலா யாருக்குமே தெரியல. அதுதான் ஜீவகாருண்யம் எல்லாரும் நினைச்சாங்க, சொன்ன மாதிரி புண்ணியம் நினைச்சாங்க. ஆனா ஜீவகாருண்யத்தோட வலிமை இதெல்லாம் நான் வந்து பிராக்டிகலா செயலை செஞ்சு உணர்ந்தது. அது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ஓ
ஆனா இதெல்லாம் நான் சொன்னது வரலாறு போட்டிருக்காரு.
ஓ
இதுதான் ஆச்சரியம். இப்ப ஏன்னா வரலாறு புக்கு நான் படிச்சதுல எனக்கு தெரியாது. நான் எங்க அன்பருக்குலாம் சொல்லுவேன், இதை விட ஒரு யோகம் இந்த உலகத்தை தேடினா கூட கிடைக்காது. அவர் போட்டிருப்பாரு முதல் சாதனம் கருணையானதால் போட்டிருப்பாரு. அப்ப முதல் சாதனம் கருணைனா அப்ப நிறைய சாதனம் இருக்குன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு எல்லாருக்குள்ளயும்
ஆமா.
இருக்குல்ல. முதல் சாதனமும் ஆமா, முதல் சாதனம் கருணையானதால் போட்டிருப்பாரு.
முதல் சாதனம் கருணை.
ஒரு வாசகம் இருக்கும் அதுல வள்ளலார் எழுதிருப்பாரு.
ஆமா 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 ஆமா.
இதை நான் கேட்டிருக்கேன்.
அப்ப இரண்டாவது சாதனம்.
அதுக்கப்புறம் நான் கேட்கல. அதுல என்னன்னா முதல் சாதனம் கருணையானதால் வந்தோடனே நம்ம இன்னும் சாதனம் இருக்குது, நல்ல யோகம் இருக்குது, தவறு இருக்குதுன்னு நினைச்சாங்க. ஆனா முதல் சாதனம் அதுவே, முடிவு சாதனம் அதுவே. அது இங்க யாருக்கும் தெரியாது. ஏன்னா அதை மீறிய சாதனம் கிடையாது இங்க.
ஓ ம் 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 ம்
இதெல்லாம் வந்து நீங்க அந்த ஒண்ணு வரலாறு பட் என்னதான் நீ புக்கு படிச்சு எல்லாம் பண்ணாலும் அது அந்த அறிவு பெற முடியாது. நீ இறங்கி களத்துல இறங்கி செயலை செய்யும் போது மட்டும் தான் உன்கிட்ட அறிவு வரும். ஆனா எனக்கு தெரியாம நாங்க களத்துல இறங்கி அந்த செயலை செய்யும் போது எனக்கு ஏற்பட்ட அனுபவம் நிறைய வருது. லைவ்ல நிறைய விஷயத்த என்னால பார்க்க முடியுது, அறிவாகவும் நிறைய விஷயத்த சிந்திக்க முடியுது. இப்ப நான் பேசினேன் பார்த்தா ஸ்பேஸ், டைமு, வெளி, இந்த வருஷம் நான் அதிகமா பேசுறேன்.
ம். ஆமா
இது ஆய்வு கூடம், நம்ம ஆய்வு பண்ண வந்திருக்கிறோம். யாரை நம்ம ஆய்வு பண்ண, நம்ம ஆய்வு பண்ணா யாருக்கிட்ட நம்ம போய் அணுகணும், நம்மள ஆய்வு பண்ண முடியும்னா பிறர்கிட்ட போகும்போது தான் நீ உன்னை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க பிறர்னு ஒரு பொருளே கிடையாது. அதுதான் ஜீவகாரத்தின் மூலமே. இப்ப நம்மளாம் நினைக்கிறோம் யோகம் பண்ணும்போது தாம நீ முன்னதான் உங்களுக்குள்ளேயே ஆய்வு பண்ணுவீங்க, உங்களை பத்தி சிந்திப்பீங்க, நீங்க மௌனமா இருப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா அதுல பெரிய அறிவு பெற முடியாது, சிற்றறிவு தான் பெறலாம்.
ஆமா.
ஆனா ஜீவகாருண்யம் போது அப்படி கிடையாது. எல்லா உயிரோட போகலாம், இந்த மரம் செடி கொடிகளோட நீ போவ, மனிதனோட போவ, ஜீவராசி இந்த மாதிரி நீ போகும்போது என்ன ஆயிடும்னா உன் அறிவு அப்பதான் முழுமையடையும். ஏன்னா இங்க பிறரு நீ நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த பிறருன்னு ஒண்ணு இல்லைன்னு முதல்ல நினைக்கணும் உங்க மனசு, உங்க அறிவு.
ஓ ஓ ஓ
அதுதான் அதோட செக் பாயிண்டே. அது ஜீவகாரணத்துல மட்டும் தான் சாத்தியப்படும், எதுல போனா சாத்தியப்படாது.
ஐயா கரெக்டு தான் ஐயா நீங்க சொல்றது. இப்போ நம்மள ஒருத்தர் ஹர்ட் பண்றாங்கன்னா கூட அவங்களை எப்படி நம்ம தான் நினைக்க முடியுது?
ஏன் இப்ப நீங்க அவங்க உங்களை ஹேட் பண்றாங்க, காரணம் உங்களை சும்மா உங்களை துன்பப்படுத்துறாங்க, அது காரணம் என்ன?
நம்மள வந்து துன்பப்படுத்துறாங்க.
சும்மா நான் சொல்றேன், அவங்களுக்கு அறிவு தெளிவில்லை, உண்மைதானே?
ஆமா.
அவங்க அறிவு தெளிவில்லைன்னு அப்புறம் நீங்க அவங்களுக்கு என்ன பேசுவீங்க உங்களால? ஆனா அது உங்களுக்கு தெரியணும், அவங்க அறிவு தெளிவில்லைன்னு உங்களுக்கு தெரியணும்.
ஓ, அவங்களுக்கு அறிவு தெளிவு இல்லை, அதனால.
தெரிஞ்சிச்சுன்னா அவங்க பேசுற வார்த்தை உங்களுக்கு பெரிய துன்பப்பத்தாது. அறிவு தெளிவில்லை பேசுறாங்க, கடந்து போக முடியும். ஆனா நம்ம என்ன நினைச்சிருக்கோம், அவன் அறிவோட தான் அவன் சரியா பண்றான், அவன் எப்படி திட்டலாம் நீங்க நினைக்கிறீங்க.
ம் ம்
ஏன்னா உங்ககிட்ட அறிவு தெளிவில்லை, அதனால என்ன எண்ணம் தோணுது. நான் சொல்ல புரியுதா?
ம் ம் ம்.
இதுதான் பேசிக் உண்மை. இது நீங்க கண்டுபிடிக்கணும், அந்த ஜீவகாருண்யம் பண்ணா கண்டுபிடிக்க முடியும்.
ஓ சரி, சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
என்னையே நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க. எனக்கே தெரியும் அறிவு தெளிவு, அவன் என்ன வேணா பேசலாம், என்ன திட்டினா கூட ஆச்சரியப்படுறது, நான் மேல கோவப்படக்கூடாது. ஏன்னா அவனுக்கு தெளிவு இல்லை. தெளிவானவன் நான் தான் அனுசரிச்சு போகணும், அவன் அனுசரிச்சு போகணும் நான் நினைச்சேன் என்ன முட்டாள்தனம். அது ஜீவகாந்தத்துல மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்க
ஓ
இது இப்ப நான் சொன்னதானே உண்மையும் கூட. ஏன் இப்ப சின்ன குழந்தை நம்ம எட்டி உதைக்கும், ஏதோ ஒரு அசிங்கமா கூட திட்டம் எல்லாம் பண்ணு, நீங்க என்ன பண்றீங்க?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
என் குழந்தை எப்படி பேச்சு பத்தியா அப்படி சொல்றீங்களா இல்லையா?
ஆமா
அன்பை ஏன் அப்படி அரவணைச்சீங்க? அது பேசுறது தப்பு, அது உங்களை எட்டி வச்சது தப்பு. ஏன் அப்படி சொன்னீங்க? காரணம் அது குழந்தை, குழந்தைக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம், அதுக்கு பேரு. உண்மைதானே? அதனால எது செஞ்சாலும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா அதே உன்ன மாதிரி வளர்ந்த ஒரு நபர் செய்யும்போது உங்களால ஏத்துக்க முடியல. ஆனா என்ன விஷயம்னா, இங்க வளர்ந்த நபருக்கு அறிவு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இப்ப உண்மையிலே இந்த உலகமே அறிவு இல்லாம தான் இயங்குது. அறிவோட இயங்குதா சொல்லுங்க பாப்போம் சும்மா. இப்ப நான் என்ன சொன்னேன், மனிதனுக்கு மனிதன் காரணம் என்ன, அவர்கிட்ட கருணை இல்லை.
இல்ல. ஆமா ஆமா.
என்ன யாரு அவர் யாருன்னு அவர் நினைக்கிறாரு, நான் அவர் ஒண்ணுன்னு அவருக்கு தெரியல. அதனால நான் என்னோட குடும்பத்தை நான் பார்த்து சரியா இருக்கும், நான் என்ன உங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த எண்ணம் என்ன பண்ணா உன்னை இன்னும் பிரிக்கும். பிரிக்க பிரிக்க என்ன ஆகும், நீ இன்னும் தள்ளியே போவ. நீ இறைவன்றவங்க கிட்ட உன்னால கிட்ட போகவே முடியாது. நீ இறைவன்ற கிட்ட வரணும்னா நீ என் கிட்ட நீ வரணும், ஜீவராசி கிட்ட நீ போகணும். இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளுக்கிட்ட நீ அணைஞ்சு அணைஞ்சு போகும்போது மட்டும்தான் உன்னோட அறிவு மேம்படும். நீ விலகி விலகி போகும்போது உன் அறிவு விரிவடையும், பெருசாகும். அது பெருசா பெருசாகும் போது நீ மூலத்தை கண்டுபிடிக்க முடியாது யாருனாலையும். இப்ப அறிவுல என்ன பண்ணிருக்குது
கரெக்ட்.
எனக்கே தெரியும். இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றான், அது எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியும்.
ஆஹா, எப்படி ஐயா எக்ஸ்பெண்ட்?
ஆமா, யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றது இப்ப உண்மையிலே பாருங்க. இப்ப சும்மா ஒரு சின்ன ஒரு காசு சொல்றாங்க. இப்ப ரெண்டு எலி இருக்குது சரிங்களா? ரெண்டு எலியும் பள்ளத்தை ரெண்டு எலியும் பள்ளத்தை நோண்டினே இருக்குது.
ரெண்டு எலி. ஆமா
நோண்டினா ரெண்டும் பேசுது.
ஆமா.
ஏ பாரு, இந்த பள்ளம் எவ்வளவு பெருசா போய்கினே இருக்குது இல்ல அப்படி ரெண்டும் பேசுது. ஆனா அது ரெண்டுத்துக்கும் தெரியாது நோண்டது நிறுத்தினா பள்ளம் நின்றுன்னு. உண்மைதானே?
கரெக்ட் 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 ஐயா,
இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த பூமியோட எலிய நீங்க தான், இந்த பூமின்ற இந்த யூனிவர்ஸை எக்ஸ்பேண்ட் பண்றதே நீங்க தான், நீங்க தான் இது எல்லாமே செய்றீங்க. ஆனா கேட்டா இது பிரிவடையுது, இது பெருசாகுது, இது இன்னும் அண்டங்கள் உருவாகுது. ஏன் காரணம்? நீங்க தான் இதை பண்றீங்க, இது உங்களுக்கு தெரியவே இல்லையே. ஏன்னா இதோட மூலமே நீங்க தான்.
கரெக்ட் தான்.
இது உங்களால கண்டுபிடிக்க முடியல. நான் ஜீவகாருண்யம் பண்ணது தெரிஞ்சது எனக்கு. அந்த செயலை செய்யும் போது ஓ இது இப்படிதான் நடக்குது அந்த இடத்துல. சின்ன விஷயத்துல புரிஞ்சுச்சா? சின்ன அறிவுல நம்ம பெருசா நம்ம எதையும் போக
நீயே எக்ஸ்பர்ட் ஆகுதுன்னு பாக்குற, ஏன் அது பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்ட்.
இல்லையா? நான் என்ன சொல்றேன், சின்ன சின்ன விஷயத்துல நான் கண்டுபிடிச்சேன். எவ்வளவு பெரிய விஷயத்த ஜீவகாருண்யம் பண்ணும் போது ஒரு சின்ன ஒரு நாய்க்கு உணவு கொடுக்கும் போது அது அந்த நல்லா கண்டுபிடிக்க முடியுது. வல்லாறு போட்டுருப்பாரு, அரை கணத்தில் அந்த கோடியை நான் பாத்துருன்னு போட்டிருப்பாரு. எனக்கு கூட சின்ன எப்படி அந்த கோடியை பாத்துருக்க முடியும் அவர்னால அப்படி ஒரு கேள்வி எனக்கு அடிக்கடி ஓடிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா
யோகரத்துல நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் போனாலும் 60 போக வேண்டியது இருக்குது. அந்த கோடிகளை பார்க்கணும் எப்படி போக முடியும்?
ஆமா.
ஆனா ஒரு நாள் அதே காலையில நான் ஏன் உட்காந்து தியானம் பண்ணலான்னு இருக்கும்போது அதுவா உட்காந்து தியானம் பண்ண சொல்லிச்சு, அதுவா சத்து சத்தம் எடுத்து கொடுத்தது, அதுவா செஞ்சது, அதுவா அந்த அறிவை கொடுத்தது. அதே அரை கணத்தை நான் அந்த கோடியை பார்த்தேன். எனக்கு அதான் ஆச்சரியம், ஓ இதைத்தான் அவர் சொன்னாரா அப்படின்னு ஆயிடுச்சு அரை கணத்திலேயே.
ஓ
இப்ப அது எப்படின்னா, இப்ப நம்ம தான் சொல்றோமே, இப்ப நம்ம இந்த உலகத்தோட நிகழ்வு வந்து நீ இப்படி பெருசா போய் பார்த்து அதை கண்டுபிடிக்க முடியாது. உனக்குள்ள கருணை பெருகி உனக்குள்ள அந்த அறிவு இருக்கிறது உனக்குள்ளேயே வெளிப்படும் போது மட்டும்தான் அது உண்மையான விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் எவ்வளவு சிம்பிளா காட்ட முடியுமோ அது காட்டும். அதுக்குதான் ஒரு விஷயம் சொல்லுவான், அணுவின் அணுவானவனும் அவன் தான் பெருசவனும், இருக்கிறதே சிறியவனும் அவன் தான். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அறிவு எவ்வளவு பெருசா நீ விரிஞ்சாலும் அது விரிவடைஞ்சு போயின்னு இருக்கும். நீ எவ்வளவு சிறுசா போய் உன்னால பார்க்க முடிஞ்சாலும் அதுக்குள்ளேயும் அதை காட்டும்.
ஆமா
அப்ப அது அப்படி இருக்கும் போது அப்ப நம்மளுக்குள்ள போய் பார்க்கும்போது அதை காட்டும். ஆனா நம்மன்றது இங்க இருக்கிற அனைவரும் சேர்ந்து தான் நம்ம. இப்ப அந்த சொன்ன பாருங்க, அந்த அரை கணத்தை நான் பார்த்தேன் சொன்ன பாத்தீங்கன்னா, அந்த உட்காந்து பண்ணும்போது சொல்லிச்சு, இங்க இருக்கிற அனைத்து ஜீவராசி அண்டன் என்கிட்ட சொல்லிச்சு.
கண்டிப்பா.
அதனால அது அப்பதான் பார்த்தேன், அப்ப இங்க எல்லாரும் அண்டம் தானா, இங்க இருக்கிற ஒரு ஒரு ஜீவராசியும் அண்டம் தான். அது அருள் வெளியில ஜோதியா அங்க மின்னி இருக்குது. அதே விஷயம் இந்த பூமியில ஜீவராசியா வாழ்றீங்க நீங்க எல்லாரும்.
ஓஹோ, அருள் வெளியில நாங்களாம் இருக்கிறோமா?
அருள் வெளியில அணு கூட்டங்களா இருக்கிறீங்க. இப்ப நட்சத்திரம், ஸ்டார்ஸ் இந்த மாதிரி லைட்டா இருக்கிறீங்க எல்லாரும். அதுவே இந்த பூமியில வரும்போது உயிரினமா வாழ்றோம் நம்ம எல்லாரும். அதே ஒளிதான் உனக்குள்ளேயும் இருக்குது, உனக்குள்ளேயும் அது வேலை செய்யுது. இது எப்படின்னு கேட்டா, ஒரு கண்ணாடி பவுலுக்குள்ள, சரிங்களா, கண்ணாடி பவுலுக்குள்ள ஜீவராசியெல்லாம் வச்சுட்டா அந்த ஜீவராசியில ஒரு லைட் பார்த்து இருக்கும். அதுதான் நம்ம சொல்ற ஸ்பேஸ் வெளியில இருக்கு. அது வந்து ஒலி கிடையாது, அதுவே
ஐயா இன்னொரு தடவை சொல்லுங்க, அது ஒரு கண்ணாடி புரியல.
ஒரு கண்ணாடி பவுல். இப்ப கண்ணாடி பவுலுக்குள்ள நீங்க பூமி வச்சுட்டீங்கன்னு வச்சீங்களா, சும்மா உள்ள இருக்குது கண்ணாடி பவுலுக்குள்ள பூமி.
சரி.
அந்த பூமியில ஜீவராசி எல்லாம் வாழுது. அந்த ஜீவராசிக்குள்ள இருக்கிறதுல பெரிய ஒரு நீங்க எது ஒளி, இந்த இயற்கையோட ஸ்பேஸ் எது சொல்றோமோ அந்த ஸ்பேஸ் தான் அந்த உடம்புக்குள்ள இருக்குது. அந்த ஸ்பேஸுக்குள்ள அனைத்து விதமான ஒளி அனைத்துமே அது உள்ள அடக்கும்.
ஓ
இதுல வெற்றிடத்துல அந்த வெற்றிடம் ஒரு ஒரு ஜீவராசி உடலுக்குள்ளேயே உண்டு.
ஓஹோ.
அது பெரிய ஜீவராசினா அதுக்கேற்ற லெவல்ல இருக்கும், சின்ன ஜீவராசி ஆக மொத்தத்துல அதே ஒரே தன்மை கொண்டதான் அது. ஆனா அது மேல கண்ணாடி பவுல் வச்சதுனால இப்ப நீங்க அந்த ஆப்போசிட்ல பிரதிபலிக்கும் போது எப்படி பிரதிபலிக்கும்? அது கண்ணாடி பவுல் மேல இருக்குது, கீழ இருந்து நீ மேல பாத்தீங்கன்னா தெரியும், மேல நட்சத்திரம் ஸ்டார்ஸ் எல்லாமே தெரியும்.
ஆமா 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 தெரியும்.
அது எப்படி தெரியுமா? இங்க இருந்து அந்த பிரதிபலிக்குது உன் உடல்ல இருந்து.
ஓ, இங்க இருக்கிறது பிரதிபலிக்குதா ஐயா அது?
ஆமா, இப்ப நம்ம இங்க இருந்து அந்த பிரதிபலிக்குது. இது உங்களால இது வந்து நீங்க கண்டுபிடிக்கணும்னா கஷ்டம். இதெல்லாம் சயின்டிபிக் கண்டுபிடிச்சி சொல்லணும்னா அவன் பல கோடி வந்து இன்னும் போயின்னு இருக்கான். அவனுக்கு அவன் கண்டுபிடிச்சி ஆமா இப்படிதான் இருக்குது, இது இப்படிதான் இயங்குதுன்னு அவனால அப்பதான் சொல்ல முடியும். அது வரைக்கும் சொல்ல முடியாது. இதெல்லாமே எனக்கு தோணுச்சு இந்த அறிவுல, ஓஹோ இது இப்படிதான் இருக்குதா. இப்ப பாருங்க, சூரியன் குடும்பமும் வாழ்ந்துன்றான், நீங்க குடும்பமா தானே வாழ்றீங்க,
ஆமா ஆமா
ரெண்டுமே ஈஸியா மிங்கில் ஆயிடும். சூரியனும் குடும்பமா வாழ்ந்து அதுக்கேற்ற குழந்தை குட்டியோட அது வாழ்ந்து, உனக்கு ஏற்ற குழந்தை குட்டியோட நீ வாழ்ற,
ஆமா கண்டிப்பா.
எல்லாமே சேம். இங்க அந்த சேம்ன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதுவும் அருள் வெளியில ஒரு அணுக்கூட்டமா இருக்குது, நீ இந்த அருள் வெளியில நீ இந்த பூமியில ஜீவராசியா இருக்கிற, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அப்ப நம்ம உடம்பு
உனக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்குது, அதுவும் ஒரு ஸ்பேஸ்ல தான் வாழுது.
கண்டிப்பா
அந்த எம்டி ஸ்பேஸ்ல தான் அந்த எல்லா நிகழ்வும் நடக்குது. அதே எம்டி ஸ்பேஸ்
ஐயா, நம்ம உடம்புக்குள்ளாரி எல்லா நட்சத்திரமும் இருக்கா ஐயா? அப்போ
எல்லாம் நீ என்னென்ன நீ சொல்றீங்களோ அதை கடந்தே இருக்குது. இப்ப நீங்க இங்க அறிவுல நீங்க சொல்றீங்களா ஒரு விஷயம், அதெல்லாம் இது தூசி கூட வராது அதுல.
ஓ
அதெல்லாம் தூக்கி போட்டுரும். அது அதான் சொன்னேன், பிக் பேங் தியரியை நான் மாயன்னு சொன்னேன். நீங்க என்ன நினைச்சாங்க, மாயன்னா இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்வு மாயன்னு நினைச்சாங்க. ஏன் இங்க எல்லாமே மாயில தான் இருக்குது, அது உங்களால கண்டே பிடிக்க முடியாது.
ம்.
வல்ல சொல்லிட்டாருன்னா சிவன்றதே மாயன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் ஒரு சுத்த சிவத்தை மீன் பண்றாரு வள்ளலாரு. சுத்த சிவத்துக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுத்தத்துக்குள்ள உயிர் உருவாதையா,
ஓ
சுத்தத்துல உயிர் உருவா அப்பதான் துன்பங்கள் நீங்க, அது வரை நீங்க இல்லையா. இப்ப இந்த உலகத்தின் இயக்கத்தை நிறுத்தணும்னு என்ன போயிட்டு இருக்குது, முடியும்னு வேற சொல்லுது அது. அப்ப அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியும்னா போக முடியுன்றது அறிவு வருது.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
இப்ப நான் இப்ப உங்ககிட்ட பிரம்மநாயகர் என்ன மனுஷன் அப்படி பேசிட்டு தான் இருக்கீங்க, இந்த மனுஷன் மட்டும் தான் பேச முடியும், அவங்க தான் பேசணும். ஆனா இங்க எல்லா ஜீவராசியும் இறைத்தன்மை எட்டும். அதே தேசத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம தான் எட்டுமோ அவங்க எட்ட மாட்டாங்களான்னு நினைக்க கூடாது. ஆனா முழுமையா எட்டி எல்லாத்தையும் மாற்றக்கூடிய தகுதி மனிதனுக்கு உண்டு,
ம் ம் ம்.
மனித ஆன்மாக்கு அந்த தகுதி உண்டு. ஆனா நம்ம எல்லாரும் கருணையில போகும்போது, ஏன்னா எந்த ஜீவராசிக்குமே ஈகை உணர்ந்து கை இல்லை, மனிதனுக்கு மட்டும் அந்த கை இருக்குது. நிக்கிற தன்மை நம்ம கிட்ட இருக்குது. நம்ம வந்து இப்போ முருகர் கையில வேல் இல்லையா, அதுதான் நம்மளோட தன்மை, நம்மளோட முழு தன்மை அதுதான்.
ஆமா. சூப்பர்.
கீழே குத்தி மேல அந்த சார்பு இருக்கும், அதை கிழிச்சிக்கின்னு நீ எல்லாத்தையும் தாண்டி உன்னால போக முடியும். அந்த நிகழ்வு உங்க சிரசு உச்சியில நடக்கும். நான் எந்த லைட்டை பார்த்தாலும் அந்த வேல் வடிவம் போவேன் மேல.
எந்த அளவுக்கு பார்த்தாலும்.
லைட்டை நான் பார்த்துட்டு லைட்டை ஜூம் பண்ணா அந்த லைட்ல இருந்து ஒரு வேலு போகும் மேல. அது எந்த லைட்டை பார்த்தாலும் சரி. இந்த வேலு நீங்க முருகையில வேலு பாத்தீங்கல்ல, அதுதான் நம்ம விந்து தாயின் பையில போகும்போது நம்ம அந்த மாதிரி சின்ன ஸ்பாம தான் உள்ள போறோம் கருமுட்டைக்குள்ள.
ஆமா
அதுதான் நம்ம முதல் தேகமே, நம்ம தேகமே அதுதான்.
ஆமா ஆமா
உண்மைதானே?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
நம்ம தேகமே அதான். ஆனா அது நீ தான், நீ இப்ப இருக்கு இந்த உடல இருக்கும்போது இப்ப கன்ஃபார்ம் பண்ணணும்.
கண்டிப்பா.
நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறேன். எனக்குள்ள நடக்கிற நிகழ்வு லைவ்ல பார்த்தா தெரியும். நான் திடீர்னு மேல பார்த்தா வெளியாவே ஒரு வேல் வடிவம் தெரியும். எந்த ஒளியை பார்த்தாலும் அந்த அந்த ஒளியில இருந்து ஒரு வேலு மேல போகும், வேலு போகும்.
ம்
அதுல கணுவெல்லாம் ரெண்டு ரெண்டா அந்த ரிங் எல்லாமே தெரியும். மேல அந்த எல்லாமே வேலு எப்படி இருக்குமோ அதே போல தெரியும். ஆனா ஒளி ஒளியுமா அது எங்கிருந்து பிரதிபலி, என் உடம்புல இருந்து பிரதிபலிக்குது.
ம் ம்.
நிறைய என்னென்ன நிகழ்வு சொல்றாங்களோ அந்த அனைத்து விதமான நிகழ்வு இந்த உடம்புல மாற்றம் வருது. நானே ஸ்பேஸா மாறேன், எனக்குள்ள அறிவு தெரிஞ்சுங்குது. நான் வெளியே மாறி இருந்துக்கிறேன். இந்த வடக்குல நடக்கிற நிகழ்வும் எனக்கும் பெரிய கையப்பு இருக்குது, எங்களால் புரிஞ்சிக்க முடியுது.
சூப்பர் ஐயா.
இது எல்லாமே கருணையில ஒண்ணுக்கு தான் சாத்தியமாகும். ஏன்னா இப்ப கருணைன்றதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்பவுமே நம்ம எல்லாருக்கும் என்னன்னா ஒரே ஒரு விஷயம் ஆரம்பிச்சிட்டோம், எப்படி ஆரம்பிச்சு தெரியல, முடிவு வேணும்னு எல்லாருக்கும் எண்ணம். எவ்வளவு மாற்றம் வந்தாலும் எனக்கு வேண்டாம் முடிவு வேணும்னு தோணும். இது யாருக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் அறிவோட நம்ம சிந்திக்க மட்டும் சொல்லுவோம். மற்றபடி நான் ஜாலியா கதியா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க எல்லாரும். உண்மைதானே? ஆனா இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் ஊறுபட்ட வலி வேதனைகள் தான் எல்லா ஜீவராசி எல்லாரும் வாழ்றோம்.
ஆமா ஆமா.
ஆனா அவங்கவுங்களுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற ஒரு தகுதிக்கு ஏற்ற சுகம் இருக்கும் அதுல. ஆனா அந்த சுகத்தை மீன் பண்ணிக்கிறமே தவிர்த்து இங்க சுத்திக்கிற துன்பத்தை பார்க்க தெரியல. அது எப்போ நம்மளுக்கு தோணும், எதனா அடிப்போட வலி வரும்போது, இல்லைன்னா மரணம் வரும்போது, அந்த மாதிரி நடக்கும்போது அந்த தோணும். மற்றபடி மறந்துடுவோம்.